பிறகு அவர் அமைத்த அந்த சங்கத்துக்கு பேரு பாரதிய புத்த ஜன சங்கம்னு பேர். நாம எப்படி பாரதிய ஜனதா கட்சின்னு வச்சிருக்கோமோ அதுக்கு முன்னோடியாக பாரதிய புத்த ஜன சங்கம் என்று பாரதிய என்று சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். இது பாரதம், இது பாரதியம் என்பதில் அவருக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவர் தேசியவாதி என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதுமா? இன்னும் நிறைய வேணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஒண்ணு போதுமே. இது பாரதம் என்று ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர், தலைவர். இது இந்தியா என்று சொல்வதை விட இது பாரதம் என்பதில் தான் பெருமை இருக்கிறது என்று சொன்ன மனிதர். உலகத்தின் பல நாடுகளை எல்லாம் சுற்றி பார்த்து வந்து இந்த பாரதம் என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேசம் என்று சொன்ன தலைவர். அப்படி ஒரு சிறப்பு அவருக்கு பாரதம், பாரத். இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய அரசியல் நடக்குது. தெற்க இருக்கிறவன் திராவிடனா, வடக்க இருக்கிறவன் ஆரியனா. ஆரியன்கிறவன் வேற இனமா, திராவிடன்கிறவன் வேற இனமா. இப்படித்தானே சொல்லுது திமுக. திராவிட முன்னேற்ற கழகம் அதுல தானே வந்துச்சு, திராவிடர் கழகம் அதுல தானே வந்துச்சு. இந்த நாட்டையே இந்த இனவாதம் சொல்லி பிரிச்சாங்கல்ல, இது வேற வேறன்னு சொன்னாங்கல்ல. இந்த ஆரியன் திராவிடன் என்கிற இனவாதத்தை முற்றிலுமாக நிராகரித்த முதல் மனிதர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் சொல்றாரு, இந்த ஆரிய திராவிட கொள்கைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு அந்த கொள்கையெல்லாம் வச்சிருக்கிற பேப்பரை பத்திரமா வச்சிருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னாரு. எங்க வைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. உங்க வீட்டு குப்பை தொட்டில போட்டுருங்கன்னாரு. உங்க வீட்டு குப்பை தொட்டி தான் இந்த ஆரியன் திராவிடன் இந்த இனவாதத்துக்கெல்லாம் சரியான இடம், அங்க தூக்கி போட்டுரு. இந்த டஸ்ட்பின் ஆஃப் the history, வரலாற்றின் குப்பை தொட்டிகளில் போட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னார் அம்பேத்கர். பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தாய் அமைப்பான RSS ஆரியன் திராவிடம் என்பதை இனவாதமாக நாம் என்றும் ஏற்றுக்கொண்டதில்லை. இது ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே பண்பாடு என்று சொல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த வழியில ஆரியனும் திராவிடம் என்பதெல்லாம் கட்டுக்கதை என்று சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் தேசியவாதியா இல்லையா? கை தூக்கி சொல்லுங்க, தேசியவாதியா இல்லையா? அவர் தேசியவாதி இல்லைன்னா யார் தேசியவாதி? அது ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவரு எங்கேயும் எப்போதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. காஷ்மீர்ல 370வது பிரிவு, 370வது பிரிவு இருந்துச்சு. அதை வந்து மோடிஜி நீக்கிட்டாரு, தெரியும் நமக்கு. ஆனால் அந்த 370வது பிரிவுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நாட்டுக்குள்ளேயே ஒரு நாடு, அதுதான் 370வது பிரிவு. இந்தியாவின் எல்லா மாநில முதலமைச்சர்களும் முதலமைச்சர் என்று அழைக்கப்படுவார்கள். ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் மட்டும் பிரதமர் என்று அழைக்கப்படுவார். சட்டம் 370. இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் தேசிய கொடி பறக்கும். ஜம்மு காஷ்மீரில் மாத்திரம் அந்த மாநிலத்தின் கொடியை முக்கியத்துவம் கொடுத்து பறக்கும், தனி நாடு மாதிரி.
இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றும் எந்த சட்டமும், இந்தியன் பார்லிமெண்ட்ல நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் அந்த சட்டத்திலே கீழே போட்டிருப்பான், it doesn't applicable to Jammu and Kashmir அப்படின்னு போட்டிருப்பான். இந்த சட்டம் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றுகிற சட்டம் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. ஜம்மு காஷ்மீர் எங்கேயும் தேசிய கொடி பறக்காது. உங்க ஊர் மதுராந்தகம் இருக்கு, மதுராந்தகம் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வேக்கு சொந்தமான நிலம். மதுராந்தகத்தில் இருக்கிற BSNL telephone office BSNL மத்திய அரசு சொந்தமான இடம். இங்க உள்ள போஸ்ட் ஆபீஸ் சொந்த கட்டடம். இப்படி எல்லாம் மத்திய அரசுக்கு இடம் இருக்கு எல்லா மாநிலத்திலையும். ஜம்மு காஷ்மீர்ல மத்திய அரசுக்கு ஒரு அங்குல நிலம் கூட சொந்தம் கிடையாது. ஜம்மு காஷ்மீர்ல பேங்க் எங்க இயங்கும்? சொந்த கட்டடத்தை இயங்க முடியாது, வாடகை. ஜம்மு காஷ்மீர்ல மிலிட்டரி எங்க இருக்கும்? வாடகை நிலத்துல தான் மிலிட்டரி இருக்கும். ஜம்மு காஷ்மீர்ல ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்கும்? வாடகை நிலத்துல, குத்தகைக்கு வாங்கின நிலத்துல தான் ரயில்வே நிலம் இருக்கும். ரயில்வேக்குன்னு சொந்த இடம் இருக்க முடியாது. நாமெல்லாம் போய் ஜம்மு காஷ்மீர்ல ஒரு சென்ட் நிலம் கூட வாங்க முடியாது. காஷ்மீர்காரனை தவிர வெளியில இருந்து போய் யாரும் ஒரு சென்ட் நிலம் கூட வாங்க முடியாது. அதை விட இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. ஜம்மு காஷ்மீர் மாப்பிள்ளை இந்தியால எங்க வேணாலும் பொண்ணு எடுக்கலாம். நம்ம ஊர்ல வந்து காஷ்மீர் மாப்பிள்ளை நம்ம ஊர் பொண்ணை கூட கட்டிக்கிட்டு போகலாம், லவ் பண்ணலாம், கட்டிக்கலாம். ஆனா நீங்க போய் காஷ்மீர் பொண்ணை கட்டிக்க முடியாது, செல்லாது. நீ போய் காஷ்மீர்ல லவ் பண்ண முடியாது. இப்ப அவர் லவ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாரு சட்டத்துல. யாரு வேணாலும் யார வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், இந்தியா முழுக்க எங்க வேணாலும் சொத்து வாங்கலாம், இந்தியா முழுக்க எங்க வேணாலும் சுற்றுப்பயணம் பண்ணலாம், இந்தியா முழுக்க தேசிய கொடி பறக்கலாம். சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளாக தேசிய கொடி பறப்பதற்கு தடை இருந்த ஜம்மு காஷ்மீரில் இன்னைக்கு கல்லூரியில, பள்ளிக்கூடங்கள்ல, அரசு அலுவலகங்கள்ல பட்டொலி வீசி பறக்குது தேசிய கொடி. காரணம் என்ன தெரியுமா? நரேந்திர மோடி. இப்ப தெரியுதா பயங்கரவாதிக்கு ஏன் கோபம் வருதுன்னு? மோடி மேல ஏன் பாகிஸ்தான்காரனுக்கு கோபம் வருது? எப்படியெல்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம் ஜம்மு காஷ்மீரை, இன்னைக்கு இந்த மனுஷன் வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு லிபரேட் பண்ணிட்டானே. அதனாலதான் ஒரு பெண்ணின் கணவனை சுட்டுக் கொன்று விட்டு அந்த பெண்கிட்ட சொல்றான், மோடிட்ட போய் சொல்லு. சொன்னானா இல்லையா? மோடிட்ட போய் சொல்லு, மோடிட்ட போய் சொல்லுன்றான். வருவார்ரா மோடி, தருவார்ரா உனக்கு, வருவார், பொறுத்திருந்து பார். மோடிட்ட சொல்லு. என்ன கொழுப்பு! இந்த பயங்கரவாதத்தை வேரும் வேரடி மண்ணும் இல்லாம அழிக்கத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு இந்தியால. இதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்க்கறதுக்கு இல்ல. பயங்கரவாதிட்ட பிச்சை எடுக்கிறது, உனக்கு முதுகு சொறி இருக்கு இல்ல, அதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரனை பாரு, உனக்கு முதுகு சொரிஞ்சு விடுவான், 370 தருவான், ஓட்டு பிச்சைக்காக எல்லாம் பண்ணுவான், நாட்டையே காட்டி கொடுப்பான். bjp அந்த வேலையெல்லாம் இங்க நடக்காது. ஒட்ட நறுக்க போறவன் வாழை காய போற பாலைவனமா விடுறதா இல்ல. இந்த 370வது சட்டத்தை, காஷ்மீருக்கு உள்ள விசேஷ அந்தஸ்தை காஷ்மீருக்கு கொடுக்கணும்னு ஜவஹர்லால் நேரு துடியா துடிச்ச போது அதை கொடுக்க கூடாதுன்னு பாராளுமன்றத்தில் ஒரு சிம்ம குரல் ஒலித்ததுங்க. அது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய குரல். கொடுக்காத, தப்புது. நாட்டுக்குள்ளே ஒரு நாட்டை உருவாக்காத, ஒரே அரசியல் சட்டமைப்புக்குள்ள தனியா ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு சலுகை கூடாது, இவ்வளவு அவனுக்கு செல்ல பிள்ளைய வச்சு முதுகு சொரிய கூடாது சொன்னவர் அம்பேத்கர். அதை கேட்காதனால எவ்வளவு பெரிய விலை கொடுத்தோம்னு தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு 370 பிரிவை நீக்கியாச்சு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதே நரேந்திர மோடி செஞ்சிருக்கிறாரு. ஆனா இது அண்ணன் திருமாவளவனுக்கு தெரிய மாட்டேங்குதுங்கிறது தான் நமக்கு வருத்தமே. ஜம்மு காஷ்மீர்ல நேற்று வரைக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாதுங்க. ஏன்னா இடஒதுக்கீடு என்பது இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேறின சட்டம், அது ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. ஜம்மு காஷ்மீர்ல இடஒதுக்கீடு கிடையாது. பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, இதுவரைக்கும் கிடையாது அரசு அலுவலகங்கள்ல. முதல் முறையாக 2019க்கு அப்புறம் 370 பிரிவை நீக்கிய பிறகு இன்னைக்கு அரசு அலுவலகங்கள்ல 75 வருஷம் கழிச்சு பட்டியல் சமுதாய இளைஞர்களும் அரசு பணிக்கு போயிருக்கிறாங்க ஜம்மு காஷ்மீர்ல. தெரியுமா அது திருமாவளவனுக்கு? எஸ்சி சமுதாயத்துக்கு ரிசர்வேஷன் கூட இல்லாத ஒரு ஸ்டேட்ல 370 நீக்குனா கொதிக்கிறான் திமுக. எப்படி நீக்கலாம், எப்படி நீக்கலாம்? வைகோ கொதிக்கிறார் பாராளுமன்றத்தில். ஓ, murder on democracy, murder on democracy. Farooq Abdullah காணாமனே அவர் வீட்டுல வச்சிருக்கிறாங்க, ஹேபியஸ் கார்பஸ் போடுறாரு வைகோ. ஹேபியஸ் கார்பஸ் ரத்த சம்பந்தம் உள்ளவன்னா ஹேபியஸ் கார்பஸ் மனு போட முடியும், ஆட்கொணர்வு மனு. ஃபரூக் அப்துல்லாவை காணாமனு வைகோ என்ன இதுக்கு ஹேபியஸ் கார்பஸ் போடுறாரு? இவர் ரத்த சம்பந்தமா ஏதாவது ரத்த சம்பந்தம் இருக்கா இவருக்கும் அவருக்கும்? ஃபரூக் அப்துல்லாக்கும் வைகோக்கும் ஏதாவது வையாபுரி நேரம் அந்த பக்கம் போயிட்டு வந்தாரா காஷ்மீர் பக்கம்? தெரியாது நமக்கு. நான் போயிட்டு வந்தா வந்திருப்பார். அது வரைக்கும் அவரை வீட்டு சிறையில் வச்சிருந்தாங்க. இவர் கண்டிச்சு அறிக்கை விட்டோன்னே அவரை தூக்கி ஜெயில வச்சுட்டாங்க. இவர் பண்ண புண்ணியம். வைகோ ஏதாவது ஒரு வாயை வச்சுட்டாருன்னா, +2 மாணவர்கள் தேர்வு, வைகோ வாழ்த்துனோடனே எல்லா பேரண்ட்ஸும் கேட்கணும், ஐயோ அப்பா நம்ம பையன் பரிசு எழுத போறப்போ வைகோ வாழ்த்து சொல்லிட்டாரு, கதை முடிஞ்சதுதான். அதே மாதிரி அந்த பையன் ஃபெயில் ஆயிடுவான். வாழ்த்து சொல்லாம இருந்தாலாவது பாஸ் பண்ணியிருப்பார். அப்படி கொதிச்சாங்க பாராளுமன்றத்துல. ஆனால் மோடி அவர்கள் 370 நீக்கினார் என்பது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அங்க தேசியம் பறக்கிறது என்பது மட்டும் இல்ல, பட்டியல் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வந்திருக்கின்றது மாத்திரமல்ல, இதை இன்று பார்த்தால் மகிழ்ச்சி அடைகிற ஒரே தலைவன் எங்கள் அண்ணல் அம்பேத்கரா தான் இருப்பார் அப்படின்னு ஜம்மு காஷ்மீர்ல வைக்கப்பட்ட முதல் சிலை அம்பேத்கருடைய சிலையை வச்சாரு மோடி.
ஜம்மு காஷ்மீர்ல வேற எந்த தலைவனுக்கும் சிலை இல்லை, காந்திக்கே சிலை கிடையாது. தெரிஞ்சுக்கங்க, காந்திக்கு நேருக்கு யாருக்கும் சிலை கிடையாது. சிலை கூடாதுன்னு சொல்ற ஸ்டேட் அது. அந்த இடத்துல அம்பேத்கருக்கு சிலை வைத்து இன்னைக்கு 370 நீக்கினால் வானுலகத்திலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தலைவன் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் அப்படின்னு சிலை வச்சிருக்கிறாரு. இதை விட என்ன ஒரு புகழஞ்சலி செலுத்த முடியும் தலைவருக்கு? 370 கூடாதுன்னு சொன்னார். நாடு முழுக்க நிர்வாக மொழியாக, இணைப்பு மொழியாக எந்த மொழி வரணும்? அரசியல் அமைப்பு விவாதம் நடக்குது, எல்லாம் பேசுறாங்க ஆளாளுக்கு. இதெல்லாம் 45ல நடக்குது. 1945ல ஹிந்தி இருக்கணும்ன்றாங்க, இங்கிலீஷ் தான் இருக்கணும்ன்றாங்க, மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க. மறுநாள் பத்திரிகையில தலைப்புச் செய்தி வந்துச்சு, Doctor Baba Saheb Ambedkar favours Sanskrit as the administrative language. சமஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்று சொன்ன ஒற்றை குரல் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய குரல். பாருங்க எப்படி புதிய சிந்தனை பாருங்க. எல்லாரும் ஹிந்தி வேணுங்கிறப்போ, இந்தி தான் இந்தியாவின் இணைப்பு மொழியா இருக்கணுங்கிறப்போ, இந்தி மொழிக்கு அந்த தகுதி இல்லை, சமஸ்கிருதம் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் பாபா சாஹேப். பாபா சாஹேப் அம்பேத்கர் RSS காரர் இல்ல. இதை யாராவது RSS காரர் சொன்னா அவன் RSS காரன் சமஸ்கிருதத்தானே சொல்லுவான் இருப்பான், அவர் சங்கின்னு இருப்பான். சமஸ்கிருதம் வேண்டும் என்று சொல்பவன் சங்கி என்றால் வரலாற்றின் முதல் சங்கி பாபா சாஹேப் அம்பேத்கர் தான். அவர் சமஸ்கிருதம் வேணும்னு சொன்னார். மறுநாள் பத்திரிகை செய்தி அதுதான். ஆனால் ஒட்டுமொத்த அரசமைப்பு சபையும் ஹிந்தி வேண்டும் என்று சொல்லி வாக்கெடுப்புல ஹிந்திக்கு மெஜாரிட்டி இருந்ததுனால அம்பேத்கரும் அதை ஏற்றுக்கொண்டார். ஹிந்தி மேல அவருக்கு ஒன்றும் வெறுப்பு இல்லை. திமுக எப்படி ஹிந்தி மேல வெறுப்பு இருக்கோ அப்படி அவருக்கு வெறுப்பெல்லாம் இல்லை. ஏத்துக்கலாம், எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்குவோம். ஏதோ ஒரு மொழி வேணும், அது ஆங்கிலமா இருக்க முடியாது, ஏன்னா அது அந்நிய நாட்டு மொழி. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நமது நாட்டு மொழிகளில் ஒன்று நம்ம இணைக்கும் மொழியாக இருக்க வேண்டும். அதுதான் சுதந்திரம், சுயராஜ்யம் என்பதற்கு அடையாளம். நம் ஆட்சி எப்படி வருகிறதோ அது மாதிரி நமது மொழியும் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதுதான். அதனால இந்தி ஏத்துக்கலாம்னு அம்பேத்கர் சொன்னார். அது வரைக்கும் அவருக்கு மொழிவாரி மாநிலங்களே வேண்டாம்னு சொன்னாரு, தெரியுமா? திமுக அதெல்லாம் தெரியாது. மொழிவாரி மாநிலங்கள், லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்ஸ், தமிழனுக்குன்னு தமிழ்நாடு, தெலுங்கனுக்குன்னு ஆந்திரா, மலையாளிக்குன்னு கேரளா வச்சு பிரிச்சோம் இல்ல, இந்த சிஸ்டம் வேண்டாம்னாரு. நாட்டோட பிரிவினைக்கு வழிவகுக்கும் சொன்னாரு. அப்படி வைக்காதீங்கன்னு சொன்னார். நிர்வாக வசதிக்காகத்தான் மாநிலங்களே தவிர மொழிவாரியாக மாநிலங்கள் என்பது நமது ஒற்றுமை. இதை பத்தி பெரிய புத்தகமே எழுதினார், லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்ஸ் பத்தி. ஆனால் அதையும் நாம கேட்கல, அதையும் தாண்டி வச்சோம். இன்னைக்கு மொழி ரீதியான பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் சொன்ன எதையுமே கேட்கலைங்க.
நர்மதா டேம் குஜராத்தில் திறக்கிறார் மோடி பிரதமராக இருந்து. நர்மதான்றது தெரியும், நர்மதை தபதி, இந்த தப்தி, இந்த ரெண்டு நதி மேற்கு நோக்கி போகும் நதி, நிறைய தண்ணி போகுது. அதை குஜராத்தினுடைய பாலைவனத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கு நிறைய தடைகள். நர்மதால டேம் கட்டக்கூடாது, கால்வாய் கொண்டு போகக்கூடாது, தண்ணியை டெசர்ட் கொண்டு போகக்கூடாதுன்னு ஏகப்பட்ட எதிர்ப்பு. அத்தனை எதிர்ப்பையும் மீறி நர்மதா டேம் திட்டத்தை நிறைவேற்றினார் ஐயா மோடி. அந்த நர்மதா அணை திறப்பு விழால இன்னைக்கு போனீங்கன்னா குஜராத்தினுடைய பாலைவன பகுதிக்குள்ள நர்மதா தண்ணி போகுது. பாலைவனம் சோலைவனமா மாறி இருக்கு நரேந்திர மோடி ஆட்சியில. அந்த நர்மதா அணை திறப்பு விழாவில் பிரைம் மினிஸ்டராக ஐயா மோடி பேசும்போது சொல்றாரு, இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் இருந்திருந்தால் அப்படியே கண்ணீர் விட்டு நம்ம எல்லாம் ஆற தழுவி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்தோன்னு அதுதான் சொல்றாரு. அது என்னங்க, நர்மதா டேம் திறக்கிறதுக்கும் அம்பேத்கர் உயிரோடு இருந்தா நம்ம ஆற தழுவி கொண்டிருப்பாருக்கு என்ன சம்பந்தம்? காரணம் சொல்லவா? 1930கள்லயே இந்த நாட்டினுடைய நதிகளை எல்லாம் இணைக்க வேண்டும் என்று முதன் முதல்ல எழுதியவர் பேசியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான். நதிகளை இணைக்க வேண்டும் என்று பேசியவர் அவர் தான். அதற்கு முன்னால சுப்பிரமணிய பாரதி பாடுனா, பாட்டுல பாடினா, வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம்னு பாட்டா பாடுனா, ஒரு கற்பனையா எழுதுனா. கவிஞர்கள் என்னைக்கும் அப்படியே கற்பனையில உலாவுவாங்க, சிந்தனை அப்படியே அவங்க குதிரை தட்டி பறக்கும். சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம்லாம் பாடினான். அது கவிதை பாடல். முதல்ல சொன்னாங்க பாரதி. ஆனால் அது சாத்தியம், பொருளாதார ரீதியாக சாத்தியம், டெக்னிக்கலா சாத்தியம், தொழில்நுட்ப ரீதியாக டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி, எவ்வளவு தண்ணீர் எல்லாம் சர்ப்ளஸ் வருது, அதை எப்படி நதிகளை இணைக்கலாம், இப்படி எல்லாம் ரொம்ப அற்புதமாக அதை விரிவான ஒரு திட்டமாக அதை எடுத்து சொன்னவர் முதன் முதல் அம்பேத்கர் தான். அம்பேத்கருக்கு முன்னால் யாரும் நதி இணைப்பை பற்றி பேசினதே இல்லை. அதை மோடி நினைவு வைத்திருக்கிறார் என்பது அதை விட பெரிய அதிசயம். அதை நர்மதா அணை திறக்கும் போது அதை பற்றி பேசி அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தி விட்டு தான், அம்பேத்கர் பேரை சொல்லிட்டு தான் நர்மதா டேமை திறந்து வச்சாரு மோடின்றது கூடுதல் சிறப்பு. இந்தியாவுக்குன்னு ஒரு மைய வங்கி இருக்கணும், சென்ட்ரலைஸ் சென்ட்ரல் பேங்க். அமெரிக்கால யூஎஸ்ல பெடரல் பேங்க் ஒன்னு இருக்கு, அமெரிக்கா முழுக்க மைய வங்கி அது. அப்படி இந்தியாவிற்கு ஒரு மைய வங்கி இருக்கணும். எல்லா வங்கிகளையும் அது கட்டுப்படுத்தணும். எல்லா வங்கிகளும் எப்படி இயங்க வேண்டும் என்ற அந்த வழிகாட்டு முறைகளை இந்த மைய வங்கி சொல்லணும். இந்த மைய வங்கியினுடைய வழிகாட்டுதல்ல தான் மற்ற வங்கிகள் இயங்கும். அப்பதான் நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்கும். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பேங்கிங் சிஸ்டம் ரொம்ப முக்கியம், ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் ரொம்ப முக்கியம். இப்படி எல்லாம் முத முதல்ல எழுதி இப்படி ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வருவதற்கு அம்பேத்கர் தான் காரணம். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய முயற்சியில தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்தது. அது வரைக்கும் ஒரு மையப்படுத்தப்பட்ட வங்கியை பத்தி யாருமே பேசவே இல்லை.
Reserve Bank of India Ambedkar என்னெல்லாம் சொன்னாரோ அதை அப்படியே எடுத்து போட்டு நடத்த ஆரம்பிச்சா ஆர்பிஐ. ஆனா இந்த காங்கிரஸ் பாருங்க, திருட்டு பசங்க, இது அம்பேத்கர் தான் சொன்னாரு, இது வரைக்கும் வெளியில அவன் சொல்லவே இல்லை. கேட்டா நேரு சொன்னாருமா, இந்திரா காந்தி அம்மா சொல்லிச்சுமா, ராஜீவ் காந்தி சொன்னாரு, சோனியா காந்தி அப்ப இத்தாலியில ஸ்கூல்ல படிக்கிறப்போ இந்தியாவில ரிசர்வ் பேங்க் வரணும்னு அப்பயே ஸ்கூல் நோட் புக்ல எழுதியிருந்தாங்க அம்மா. என்ன வேணாலும் போய் சொல்லுவான், அம்பேத்கர் சொன்னார்ன்றது மாத்திரம் சொல்ல மாட்டான். பாருங்க, நீங்க ஒரு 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 ஜாதி தலைவர் அம்பேத்கர் இருந்திருந்தா நதிகளை இணைக்கணும்னு தோணி இருக்குமா? இந்தியாவில ஒரு ரிசர்வ் பேங்க் வந்திருக்கணும்னு தோணி இருக்குமா? சமஸ்கிருதம் தேசிய மொழியாக இருக்கணும், இணைப்பு மொழியா இருக்கணும்ன்ற எண்ணம் வந்திருக்குமா? ஜாதி தலைவர்னா என்ன? அதிகபட்சம் 4 செலவை, 2 கொடியை வச்சுக்கோ, 2 ஊர்வலம்போ, எலெக்ஷன் எங்களுக்கு இந்த சீட்டு கொடு, அந்த சீட்டை கொடு, 4 பேர் எங்க எம்எல்ஏ வந்திருக்காரா, 2 பேருக்கு எங்களுக்கு மினிஸ்டர் கொடுத்தியா, ஹைகோர்ட் ஜட்ஜில் எங்கால எத்தனை பேரு, லாயர்ல எத்தனை பேரு, இடஒதுக்கீடு கொடுத்தியா, பெர்சன்டேஜை கூட்டினியா, இதோட சிந்திச்சு முடிச்சா தான் நீ ஜாதி தலைவர். இதை தாண்டியும் தேசத்தை பற்றி யார் யோசிக்கிறானோ அவங்க எல்லாம் தேச தலைவர், தேசியவாதி. அப்படிப்பட்ட தேசியவாதி டாக்டர் அம்பேத்கர். பொது சிவில் சட்டம் வேணும்ன்றோம், common civil code, uniform civil code. உங்களுக்கு தெரியாது, உலகத்துல எல்லா நாட்டிலும் எல்லா மதங்களுக்கும் ஒரே சட்டம் தான். இந்தியாவில மாத்திரம்தான் இந்துக்களுக்கு தனி சிவில் சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு தனி சிவில் சட்டம், இஸ்லாமியர்களுக்கு தனி சிவில் சட்டம். இது பொது சிவில் சட்டம் வரணும்னு bjp சொல்றோம். அப்ப பொது சிவில் சட்டம்னா அவங்க மதத்துல தலையிடுறதா? இல்ல. யாருடைய மத நம்பிக்கையிலேயோ மத வழிபாட்டு முறைகளிலேயோ உங்கள் வழிபாட்டு தலங்களை நிர்வகிப்பது தலையிடுவதல்ல. பொது சிவில் சட்டம்னா என்னன்னா, நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற, விவாகரத்து பண்ணிவிட்ட, இப்ப அந்த பொண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு ஒரு சட்டம் சொல்லுது. இந்த சட்டம் நீ கிறிஸ்தவனா இருந்தாலும் பொருந்தும், முஸ்லீமா இருந்தாலும் பொருந்தும், இந்துவா இருந்தாலும் பொருந்தும் இல்லக்கா. விவாகரத்து செய்யப்பட்ட பொண்ணுக்கு ஜீவனாம்சம் தரணும்ன்றது மதம் எங்க தடையா இருக்க முடியும்? அப்ப திருமணம், விவாகரத்து, உயில் எழுதுறது, தத்தெடுத்துக்கிறது, வாரிசு உரிமை, இந்த மாதிரி விஷயங்கள்ல மத வேறுபாடு இருக்கக்கூடாது. எல்லா மதங்களுக்கும் பொதுவான சட்டம் இருக்கணும் அப்படின்றதுதான் பொது சிவில் சட்டம். இது வழிபாட்டு முறையில தலையிடுறது இல்ல, சர்ச்சில் தலையிடுறது இல்ல, மசூதியில தலையிடுறது இல்ல, நமது தொழுகை முறைகள்ல தலையிடுற சிஸ்டம் இல்ல இது. அது முழுக்க முழுக்க மத சுதந்திரம். நமது மதம் என்ன சொல்லி இருக்கிறோ அப்படி ஒவ்வொருவரும் வாழுகிற உரிமை நமக்கு உண்டு. எப்படி கிரிமினல் சட்டம் பொதுவா இருக்குல்ல, ஒருத்தன் திருடினான்னா அவன் முஸ்லீம் திருடினாலும் ஹிந்து திருடினாலும் கிறிஸ்தவன் திருடினாலும் ஒரே சட்டம் தானே, ஒரே தண்டனை தானே. ஒருத்தர் முஸ்லீம் பாய் கொலை பண்ணிட்டாரு, அவருக்கு வேற வேற தண்டனையா? அவர் முஸ்லீம் வேற தண்டனை, கிறிஸ்தவருங்கிறதுனால வேற தண்டனையா? இந்து கொலை பண்ணிட்டா வேற தண்டனையா? இல்ல இல்ல, எல்லாம் ஒண்ணுதானே. எப்படி கிரிமினல் சட்டம் பொதுவாக இருக்கிறதோ அது மாதிரி சிவில் சட்டம் பொதுவா இருக்கணும்னு சொல்றோம்.
இது எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏன்னா உலகத்துல எல்லா நாட்டிலையும் பொது சிவில் சட்டம் தான் இருக்கு. எல்லா நாட்டிலையும் பல மதங்கள் இருக்கு. அமெரிக்கால பொது சிவில் சட்டம் தான், அங்கேயும் கிறிஸ்தவன் இருக்கான், இந்து இருக்கான், முஸ்லீம் இருக்கான். இங்கிலாந்துல பொது சிவில் சட்டம் தான், அங்கேயும் முஸ்லீம் இருக்கான், கிறிஸ்டியன் இருக்கான், அங்கேயும் இந்து போய் குடியேறி இருக்கான். இந்தியாவில மாத்திரம்தான் மதத்துக்கு ஒரு சட்டம்னு வச்சிருக்கோம். இது பொது சிவில் சட்டம் வரணும். பொது சிவில் சட்டம் வரணும்னாலே கொதிக்கிறான். bjp communal பார்ட்டிங்கிறான், செக்குலரிசம் செத்து போச்சுன்றான். bjp மேல விமர்சனங்கள் அள்ளி தெளிக்கிறான். நீ மைனாரிட்டிக்கு எதிரானவன், செக்குலரிசம் செத்து போச்சு. என்னென்ன விமர்சனம் காங்கிரஸ் சொல்லுது, கம்யூனிஸ்ட் சொல்றது, நம்ம அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, அவ்வளவு விமர்சனம். நம்ம எல்லாம் அதெல்லாம் அப்படியே அத்தனை விமர்சனத்தையும் அள்ளி கொண்டு வந்து அம்பேத்கர் காலடியில போட்டுறோம். ஏன் தெரியுமா? பொது சிவில் சட்டம் வேண்டும் என்ற முதல் குரல் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார். அவர் சொன்னது தான் நிறைவேற்று. அவர் முகமது அலி ஜின்னாட்ட கேட்டார் அம்பேத்கர். அவர் கேட்ட கேள்விக்கு ஜின்னாவால பதிலே சொல்ல முடியல. 1935ல தானே ஷரியத் சட்டம்னு கொண்டு வந்தீங்க. அதற்கு முன்னால இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள், அம்பேத்கர் கேட்ட கேள்வியை சொல்றேன், இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் எந்த சட்டப்படி வாழ்ந்தீர்கள்? ஷரியத் சட்டம் தான் எங்களுக்கு பொருந்தும்னா அது 1935ல தானே வந்துச்சு. அதற்கு முன்னால எந்த சட்டப்படி வாழ்ந்தீர்கள்? அதற்கு முன்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் அந்தந்த பகுதிகள், அந்தந்த மாநிலங்கள், அந்தந்த வட்டாரங்கள், அங்கே என்னவெல்லாம் வழக்கு நடைமுறைகள் இருந்ததோ, வாழ்க்கை முறை இருந்ததோ, அங்கே இருக்கிற மக்கள் எப்படிப்பட்ட சொத்து, நிர்வாகம், உயில் எல்லாம் வச்சிருந்தாங்களோ அதே நடைமுறையை தான் இஸ்லாமியர்களும் பின்பற்றினாங்க, கிறிஸ்தவர்களும் பின்பற்றினாங்க. இன்னைக்கு மாத்திரம் நீ ஏன் தனியா கேட்கிற? அப்படி தனியா கேட்கிற அதிகாரம் இல்லை. உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி தனிப்பட்ட நடைமுறை இல்லை, தனிப்பட்ட சட்டங்கள் இல்லை, பொது சிவில் சட்டம் தான் வேண்டும் என்று முகமது அலி ஜின்னாவிற்கு சவால் விட்டு சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். ஜவஹர்லால் நேரு அதை எதையுமே காதுல போட்டுக்கவே இல்லை. இந்த நேருவுக்கு எப்ப